வணக்கம் நண்பர்களே. இப்பொழுது நாங்கள் எல்லையில் இரவு வந்த தங்கியிருந்த விடுதியிலிருந்து ஒழும்பி இப்பொழுது காலை சாப்பாடு சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். இதிலிருந்து நாங்கள் வேறு இடங்களுக்கு புறப்படுகிறோம். நீங்கள் தொடர்ந்து காணொளிகளை பார்த்து கொண்டிருங்கள். உங்களுக்கு சர்ப்ரைஸான சில விஷயங்களும் வந்து கொண்டே இருக்கும்.
இப்போ நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றோம். இதில் வந்து இடியப்பம், பிரெட்டு, கோப்பி, மில்க், ஒம்லெட் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இந்த இடம் உண்மையாகவே மிகவும் அழகாக இருக்குது. நான் இது எங்களோட ரூம். ரூமும் நல்லா இருந்து நான் அதில் அப்புறம் உங்களுக்கு சேர்க்கிறேன். ஹலோ, இது எங்களோட எல்லையில் உள்ள எங்களோட ரூம் இது. இதுவும் இங்காலையும் நல்ல வியூ நல்லா இருக்குது. தோட்டங்கள், மரங்கள், குருவிகளோட சத்தங்கள், நல்லா ரிலாக்ஸாக இருக்குது. நாங்கள் இந்த எல்லையில இருந்து இப்போ பைசி கார்டன் என்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம். யூனிவர்சிட்டி இது என்ன, இது ஒரு யூனிவர்சிட்டியால் நடத்துகிறாங்க.
யூனிவர்சிட்டி.
இங்கே போய் உள்ளுக்கு வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். இதில் வேண்டத்தக்கனாண்டா வேண்டலாம், ஆனால் என்ட்ரன்ஸ் ஃப்ரீ. ஆனால் இங்கே வேண்ட பொருட்கள் வந்து காசு. இப்போ பார்ப்போம் வாங்க.
Yeah, yeah.
அது என்ன சொல்கிறது?
And no sugar, without sugar.
கராம்பு கராம்பு
கராம்பு
Karamu.
கராம்பு
Karamu.
கராம்பு.
No sugar with vanilla.
தனியில்
So,
இது வந்து எல்லையில உள்ள நைனாட் பிரிட்ஜ். இந்த இடம் வந்து இதுல ஒன்பது வளைவுகள் இருக்குது. இது வந்து ஆயிரத்தி எண்ணூத்தியா தொள்ளாயிரத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கட்டினவங்க.
தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு.
ஆனா இதுக்குள்ள வந்து இரும்புகள் இல்லையா, ஒரு வெறும் கல்லால கட்டப்பட்டன்னு சொல்றாங்க. அதோட வந்து இது வந்து பொறினசால தேடப்படுற ஒரு வந்து முக்கியமான ஒரு இடம் என்றும் சொல்றாங்க இதை. ஆனா அழகா இருக்குது.
ஆனால் இதில் இப்போ போன வருஷம் தான் கூட நிற்கிறாங்க.